Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். வல்லாரை உண்டோரிடம் மல்லாடாதே அப்படிங்கிற ஒரு பழமொழி ரொம்ப பிரசித்தமானது. இந்த பழமொழியை கேட்கும் போதே நமக்கு தெரியுது இல்லையா, யாரெல்லாம் வல்லாரை சாப்பிடுகிறார்களோ அவர்களிடத்தில் போராடக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பழமொழி. பொதுவாக அறிவு சார்ந்த வளர்ச்சிக்காக, மூளையுடைய செயல்பாடுகள் சார்ந்த மாற்றங்களுக்காக இன்றைக்கு வல்லாரை பிரபலப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட, இன்றைக்கு வல்லாரையை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய, அதே நேரத்தில் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்திற்கு உபயோகப்படுத்துகின்ற மிகப்பெரிய மூலிகை அப்படிங்கிற மறந்தே நாம் போய்விட்டோம். வல்லாரையுடைய இலைகளுடைய அமைப்பு நம்முடைய மூளையுடைய அமைப்பை ஒத்து இருக்கிறதுனால மூளையுடைய செயல்திறனுக்கும் அறிவு கூர்மைக்கும் வல்லாரை மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைய நவீன மருத்துவ ஆய்வுகள் சொல்கிறது. ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே குழந்தைகளுக்கு வாரம் ஒரு பேரை தவிர்க்காமல் கொடுக்க வேண்டிய உணவுகளுடைய பட்டியலில் வல்லாரை கீரை இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு இருபத்தைந்து வல்லாரை இலைகளை எடுத்து நெய்யிட்டு நன்றாக வதக்கி அதில் நாம் எவ்வாறு துவையல் அரைப்போமோ அந்த போல அரைத்து குறைந்தது வாரத்திற்கு மூன்று முறையாவது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மதிய உணவோடு அல்லது காலை உணவோடு இதை கொடுக்க முடியுமான்னு பாருங்க. இந்த மாதிரி வல்லாரை கீரையை கொடுக்கும்போது குழந்தையுடைய நினைவாற்றல் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்க முடியும். அறிவு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள் நன்றாக மாற்றமடைவதை பார்க்க முடியும். நேர்மறை எண்ணங்களும் வீணான பிடிவாத குணங்களும் தேவையற்ற தீய பழக்கங்களும் குறைந்து ஒழுக்கமான முறையில் வாழ்க்கை வாழ்வதற்கு வல்லாரை குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவில் வழிகாட்டியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை மருந்தாக கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல, உணவாகவே நாம் தாராளமாக பயன்படுத்தலாம். கண் பார்வைக்கு வல்லாரை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு இன்றைக்கு வேண்டுமோ வேண்டாமோ, இன்றைக்கு மொபைல் மூலமாக பள்ளிக்கூடத்திலிருந்து வருகின்ற பாடங்களை பார்ப்பதும் படிப்பதும், அதே போல இன்றைக்கு லேப்டாப்பை உபயோகப்படுத்துறதும் தவிர்க்க முடியாத விஷயமாக மாறிவிட்டது. இந்த விஷயங்கள் இவ்வாறு சிரமப்படும் போது கண்ணாடி போட வேண்டிய தேவையோ பார்வை குறைபாடோ நிறைய குழந்தைகளுக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நாம் நினைக்கும் போது அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வல்லாரையை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுகின்ற சிரமமாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வாழ்வியல் மாற்றங்களால் நம்ம சில விஷயங்களை தவிர்க்க முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறோம். அந்த விஷயங்கள் நம்ம உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு தெரிந்து கூட வேற கட்டாயத்தின் காரணமாக நம்ம அதை பயன்படுத்த வேண்டி இருக்கிறது. இரவு நேரங்களில் விழித்திருக்கிறதும், இரவு பிரயாணங்கள் செய்யறதும், இரவு நேரங்களில் நம்முடைய வேலைக்காக விழித்திருப்பதும், விழித்திருக்கும் போது அதிகமாக ஒளி இருக்கக்கூடிய லைட்ஸை நம்ம போட்டு உட்கார்ந்துருக்கிறதும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு இருக்கக்கூடிய சிரமமாக இருக்கிறத பார்க்கணும். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வல்லாரை கீரையை நம்ம சொல்ல முடியும். இந்த வல்லாரை கீரையை உணவாக குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்து பாருங்களேன். நிச்சயமாக கண் பார்வை சார்ந்த கோளாறுகளும் கண் நோய்களும் வராமல் கண்ணாடி போட வேண்டிய அவசியமற்ற அந்த குழந்தைகள் வளருவதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இன்றைக்கு கண் நோய்கள், கண் வறட்சி நோய்கள் இருக்கிறதோ அவர்கள் கூட இந்த வல்லாரையை சாப்பிடும்போது சிரமங்களற்று இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இரத்த சோகைக்கு வல்லாரை ஒரு மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு வல்லாரையிலிருந்து எடுக்கக்கூடிய எவ்வளவோ மருந்துகள்ல மிக முக்கியமான மருந்துகள், மூலக்கூறுகள் இன்றைக்கு இரத்த சோகையை நீக்குவதற்கான இயற்கை மருந்துகள்ல முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறத பார்க்கிறோம். வல்லாரையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு தேன் கலந்தோ அல்லது வல்லாரை கீரையை உணவாகவோ நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது, குறிப்பாக இளம் பெண்களும் இளைஞர்களும் இருக்கக்கூடிய வீடுகளில், வயதானவர்கள், புற்றுநோயாளிகள், இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய வீடுகளில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதையும் ஆரோக்கியத்துல ஒரு பெரிய திருப்பம் ஏற்படுவதையும் நாம் பார்க்க அளவுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றத்தை உருவாக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மருந்தாக அல்ல உணவாகவே பயன்படுத்தலாம்ங்கிறது தான் அதுல ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். புண்களும் குடல் சார்ந்த புண்களும் நம்மில் நிறைய பேருக்கு சிரமத்தை உருவாக்குறத பார்க்கிறோம். காலை எழுந்த உடனே வயிறுக்கான மாத்திரைகளையும் குடலுக்கான மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவைங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப வயிறு சார்ந்த உபாதைகளையும் குடல் சார்ந்த உபாதைகளையும் குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது வல்லாரையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு அல்லது வல்லாரையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒரு வல்லாரையை துவையலாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம், இது ரெண்டத்துல ஏதாவது ஒன்று நம்ம வச்சுக்கிட்டாலே நம்ம வயிறு புண்களும் குடல் புண்களும் ஜீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் ஆறாத குடல் நோய்கள்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் சார்ந்த நோய்களும் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்களும் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் சார்ந்த நோய்களும் ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற சீலியாக் நோய் சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். அந்த வகையில மிகப்பெரிய அளவில் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துகளில் ஒன்றாக நம்ம வல்லாரையை பார்க்கலாம். வல்லாரை இன்றைக்கு வெரிகோஸ் வெயின் நோய்களுக்கு மிகப்பெரிய அருமருந்து. இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல இரத்த சுருள் நோய், நரம்பு சுருள் நோய்னு சொல்லக்கூடிய இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிறத பார்க்கிறோம். வெரிகோஸ் வெயின்ல ஏற்படுகின்ற இரத்த கட்டிகள் இன்றைக்கு பக்கவாதத்தையும் இதய நோயையும் பல்மனரி எம்பாலிசம்னு சொல்லக்கூடிய நுரையீரல் அடைப்பையும் உருவாக்கி உடலுக்கே பெரிய பாதிப்பை உருவாக்குறத பார்க்கிறோம். இன்றைக்கு பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய நோய் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கக்கூடிய நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த மாதிரி ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்ற வேண்டும், அந்த மாதிரி ஏற்படுகின்ற சிரமங்களை முற்றிலுமாக குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது அதை மாற்ற குணப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த வல்லாரை இருக்கிறத பார்க்க முடியும். வல்லாரையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு நாம் தொடர்ந்து பயன்படுத்த வெரிகோஸ் வெயின்ல இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கழிவாக இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்கள் சீராக்கப்பட்டு கால்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் சார்ந்த சிரமங்களும் வலிகளும் புண்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றப்படுவதை பார்க்கிறோம். வல்லாரை மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அருமருந்து அப்படிங்கிற ஒரு புரிதல் நம் அனைவருக்குமே தேவை. இந்த வல்லாரையை விட சிறப்பாக இன்றைக்கு வெரிகோஸ் வெயினையும் அந்த விதைப்பைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்துடைய தடையால் ஏற்படுகின்ற வெரிகோசீல் சார்ந்த சிரமங்களையும் மாற்றுவதற்கு ஏதேனும் மருந்துகள் இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த அளவுக்கு ஆரோக்கியத்திற்கு தினசரி உணவாக பயன்படுத்த வேண்டிய மூலிகைகள்ல இந்த வல்லாரை ஒரு மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கணும். வல்லாரையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறை உட்புறமாகவோ அல்லது வல்லாரை துவையலை உணவாகவோ அல்லது வல்லாரையை நன்றாக அரைத்து வெளியில் காலில் முட்டுகளிலிருந்து கால் வரை அல்லது தொடைப்பகுதியிலிருந்து கால் வரை இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய இடங்கள்ல பூசுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே வெரிகோஸ் வெயின் சார்ந்த நோய்களும் சிரமங்களும் புண்களும் காயங்களும் வேகமாக ஆறி உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். இன்றைக்கு வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய நோய்களை மட்டுமல்ல, உடல்ல ஏற்படுகின்ற இரத்த குழாய்களை ஏற்படுகின்ற மாற்றங்களும் இதய நோய்களையும் இதய குழாய்களில் இருக்கக்கூடிய அடைப்புகளையும் கூட நீக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த வல்லாரையை நம்ம சொல்லலாம். வல்லாரை நம்ம ஆரோக்கியத்திற்காக இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த ஒரு உணவு. இந்த வல்லாரையை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக குறைந்தது வாரம் இரண்டு முறை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.